தமிழிலே ஒரு நூல் கண்டிப்பாக மனிதன் படிக்க வேண்டும் என்றால் அது திருக்குறள். வடமொழியிலே ஒரே ஒரு நூல் எப்படியாவது படித்து விட வேண்டும் என்று யாராவது சொன்னால் அப்படி கண்டிப்பாக படிக்க வேண்டிய நூல் பகவத்கீதை. நம்முடைய வேத உபனிஷதங்கள், ஞானம் இவை அனைத்தும் ஒரு பால் என்று கருதப்பட்டால், ஒரு இந்தியாவையே நீங்கள் பசுவாக, கற்பக பசுவாக உருவகம் பண்ணிக்கொண்டு 4 வேதங்களை அந்த பசுவினுடைய மடியினுடைய 4 காம்புகளாக கொண்டு அதுல இருந்து பெருகி வருகிற பாலாக சகல உபனிஷதங்களையும் கொண்டு அதிலிருந்து திரட்டப்படுகிற வெண்ணெய் என்று சொன்னால் அந்த வெண்ணெயை திரட்டி கொடுத்த ஆயர்பாடியின் இடையன்தான் கண்ணன். அவன் எந்த பசுவிலிருந்து எந்த பாலை எந்த வெண்ணையை உலகத்துக்கு வழங்கினான் என்றால், இந்தியாவினுடைய பெரு ஞானமாகிய வேத உபநிடத சாரங்களாகிய பால், அதிலிருந்து திரட்டப்பட்ட வெண்ணெய் பகவத்கீதை. அதனால கோகுலாஷ்டமி அன்னைக்கு வெண்ணெய் வச்சு நைவேத்தியம் பண்ணினால் அது சந்தோஷம் மனசுக்கு. ஆனால் பகவத்கீதையை புத்திக்குள்ளே வாங்கி கொண்டால் அது வாழ்க்கைக்கு சந்தோஷம். அந்த பகவத்கீதையில நேற்று வரையில நாம பார்த்த பகுதி, மனிதனுடைய இந்திரியங்கள் அவனை எந்த அளவுக்கு சங்கடப்படுத்துகின்றன, அவன் கர்மயோகியாக வாழ நினைக்கிற போது இந்திரியங்கள் தன்வசப்படுத்திக் கொண்டு அவனை என்ன பாடுபடுத்துகின்றன. ஜிதேந்திரியன் என்று இந்திரியங்களை எல்லாம் ஜெயித்தவனாக, பொறி புலன்களை எல்லாம் வசப்படுத்தியவனாக, ஒருவன் செயலை செயலுக்காக செய்கிற ஞானியாக எப்படி வாழ்வது என்பது பற்றி வரை நேற்று நாம ஓரளவு சிந்தனை பண்ணினோம். இதுல ஒரு கருத்து நான் சொல்லிக் கொண்டு வருகிற போதே சொன்னேன், நம்முடைய பொறிப்புலன்களை கட்டுவது அப்படின்னு சொன்னா எப்படி செயற்கையா கட்ட முடியும்? நம்ம கடுமையான சில விரதங்களை எல்லாம் அனுஷ்டிக்கிறோம், நம்முடைய உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக, மனசு ஒடுங்குவதற்காக அப்படின்னு கடினமான சில விரதங்களை எல்லாம் நாம அனுஷ்டிக்கிறோம். ஆனா ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? நாம இது மாதிரி இதை அடக்கணும் ஒடுக்கணும் அடக்கணும் ஒடுக்கணும் அடக்கணும் ஒடுக்கணும்னு எவ்வளவுக்கு எவ்வளவு பிளான் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது ஜாஸ்தியாயிடும். இந்த மாதிரியான கவலை இல்லாதவர்கள் கூட கவலைப்படுறதே கிடையாது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நான் மாத்தணும் அப்படின்னா அது நம்மளை குப்புற கவுத்துட்டு மறு வேலை பார்க்கும். ஒரு ஆச்சரியமான விஷயம், நாம மனசை அடக்குகிற விஷயம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னா மனசுக்கு மட்டும் தெரியக்கூடாதுன்னு.
எங்கேயாவது மனசுக்கு தெரியாம நாம ஏதாவது பண்ண முடியுமா? மனசை அடக்குகிற விஷயம் மனசுக்கு தெரியக்கூடாது அப்படின்னா ஏன் அப்படின்னா, அதை அடக்க போறோம்னு தெரிஞ்சா அதை ஊரை கூட்டிடும், நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிடும், நம்மளை குப்புற தள்ளி அது மேல ஏறி உட்காந்து நம்மளை குத்தின்னு இருக்கும். நீங்க அதை அடக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா அது நம்மள பிராணனை வாங்கிடும். சார் அப்ப என்னதான் பண்றது? எப்படித்தான் நம்முடைய மனசை வசப்படுத்துவது? புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துவதால், புலன்களை கட்டுப்படுத்துறதால ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ காமம் அப்படின்னு ஒரு விருப்பம், காமம்னா சரீர இச்சை மட்டுமல்ல, எதன் மீது நமக்கு ஏற்படுகிற ஒரு விருப்பத்துக்கு காமம் தானே பேரு, விருப்பம். சரீர இச்சைன்னு எடுத்துக்கொண்டாலே எவ்வளவோ என்ன நினைக்கிறார்கள், காமம் அப்படிங்கிறத கட்டுப்படுத்துறதுக்கு உணவு பழக்கம், வேறு வகையாக செயற்கையா அதை ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? சன்னியாசத்துக்கு போற சில பேர் காம இச்சை வரக்கூடாதுன்னு சுண்ணாம்பு பாலை தெளிய வச்சு குடிப்பா. சுண்ணாம்பு பால் இருக்கு இல்லையா, அதை தெளிய வச்சு மேல தண்ணீரை குடிச்சா காம இச்சை அடங்கும். எவ்வளவு தன்னை தண்டிச்சுக்கிறது பாருங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் அவர்கள் முயற்சி பண்ணினால் கூட என்னன்னா அதற்கான சரீரத்தில் அந்த இச்சை ஏற்பட முடியாதபடி உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுமே ஒழிய மனசிலிருந்து ஆசை போக. எதுக்கு இது வேண்டாத வேலை? சரீரத்தில் அந்த இச்சையை தோற்றுவிக்கிற அல்லது இச்சைக்கான கருவிகள் பயனற்று போகுமே ஒழிய ஆழ் மனசிலே இருக்கிற அந்த ஆசை ஒருபோதும் போக முடியாது. நேற்று நம்ம இன்னொரு கோணம் பார்த்தோம், என்னன்னா லா ஆஃப் ரிவர்ஸ். அதாவது நீங்க என்ன செய்யறீங்களோ அதுக்கு எதிர்மறையா போய் முடியும். Law of reverse effect. இதுல இருந்து விலகணும் அப்படின்னு நீங்க இப்படி போனீங்கன்னா அது எவ்வளவு விலகிறீர்களோ அவ்வளவு வேகமா திரும்ப இழுக்கும். ஒரு வில்ல நீங்க எவ்வளவு இழுக்கிறீர்களோ அவ்வளவு மறுபடியும் அந்த வில் வேகமா அந்த பக்கம் அம்பை கொண்டு போய் செலுத்திடும். சுவாமி விவேகானந்தர் சொல்றார், சன்னியாசம் வாங்கினதுக்கு அப்புறம் ராமகிருஷ்ணரை பாக்குறதுக்கு வரும்போது அவர் வருகிற தெரு வழியில தாசிகள் வீடு இருக்கு. ஷார்ட்கட் மடத்துக்கு உள்ள வரணும்னா, ராமகிருஷ்ணனுடைய இடத்துக்கு வரணும்னா வழியில தாசிகள் வீடு இருக்கு. இது வழியா போறதுக்கு ஒரு மனசு இஷ்டப்படலை. நாம ஒரு சன்னியாசி, நாம இந்த வழியா எப்படி போறது, அவெல்லாம் கேலி பண்ணி வேற பேசுவா அந்த பெண்கள். அதனால பெரிய ரவுண்டு சுத்தி அதுல இருந்து தாண்டி ரொம்ப தூரம் தள்ளி போவார் விவேகானந்தர். ஆனா தள்ளி போகும்போது அவர் சொன்னாராம், நான் இன்னும் முழு சன்னியாசி ஆகலைன்னாராம். ஏன்? எவ்வளவுக்கு எவ்வளவு விலகுகிறேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு பயம் இருக்குன்னு தான் அர்த்தம். நான் நார்மலா இருந்தா அதே தெரு வழியா போக வேண்டியதுதானே. சோ இன்னும் எனக்கு பூர்ண சந்நியாசம் வாய்க்கல. ஏன்? எவ்வளவுக்கு எவ்வளவு நான் எதிர் திசைல போறேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதன் ஈர்ப்பின் பயங்கரம் இருக்கிறது. அதான் அதுக்கு அர்த்தம்.
அதை எப்ப அடையிறாருன்னா, ராமகிருஷ்ணர் சித்தியானதுக்கு அப்புறம் அதே விலை மகளிர் தாசிகள் ராமகிருஷ்ணருடைய சரீரத்துக்கு முன்பு வந்து விழுந்து அழுதார்கள் மடத்துக்குள்ள. மத்தவாள்லாம் உள்ள வரக்கூடாது அப்படின்னா, இவாள்லாம் எப்படி உள்ள வரலாம், வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப விவேகானந்தர் சொன்னார், விடுங்கள். ஏன்? ராமகிருஷ்ணர் அவர்கள் வந்தபோது கூட முகம் சுளித்ததில்லை, அவர்களோடு இனிமையாக அளவலாவிக் கொண்டிருப்பார். ஏன்? அவருக்கு அந்த மாதிரி குற்ற உணர்வு கிடையாது. அவர்கள் வந்து உட்கார்ந்தா கூட அவர் பாட்டுக்கு பேசிக் கொண்டிருப்பார். எனவே குருதேவர் இவர்களை ஒருபோதும் வெறுத்ததில்லை, அவர்களை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. கொஞ்சம் அந்த இரண்டாவது நிலை விவேகானந்தருடைய நிலை. மூன்றாவது, அவர் வெளிநாடெல்லாம் போயிட்டு திரும்பி வந்ததுக்கு பிறகு, வெளிநாடெல்லாம் போய் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஜெயப்பூர் சமஸ்தானத்துல வரவேற்பு கொடுக்கிற போது, அதுக்கு அடுத்த சமஸ்தானத்துக்கு போன போது ஒரு தாசி ஆடி பாடி அவரை வரவேற்கிறதா இருந்தது. அப்போ அவர் நினைக்கிறார், என்ன இது, ஒரு தாசி நம்மளை வரவேற்றா அது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி அந்த விழாவுக்கு போகாம புறக்கணிச்சுட்டார். அந்த நேரத்துல அவள் ஒரு பாடல் பாடினார், நரசிம்ம மேத்தாவுடைய பாடல்னு சொல்லுகிறார்கள். அவ பாடினா, அவ என்ன அழகான ஒரு பாடல் பாடுகிறா. பாரஸ்னு ஒரு கல் இருக்கு, அந்த பாரஸ் கல் வந்து கசாப்பு கடை அறிவாளை தொட்டாலும் அது தங்கமா ஆயிடும். சுவாமி விக்கிரகம் இருக்கு இல்லையா, பித்தளையில பஞ்சலோகத்துல எதுல செய்யப்பட்ட பித்தளை விக்கிரகமா இருந்தா கூட அந்த பாரஸ்கல் அதை தொட்டுட்டா அது தங்கமாயிடும். பாரஸ்கல் வந்து அவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்தது. அது கசாப்பு கடை அரிவாளை தொட்டாலும் தங்கம், பித்தளை விக்கிரகத்தை தொட்டாலும் தங்கம். இத சொல்லிட்டு அவ சொல்றா, விவேகானந்தர் மீன் பண்ணி அந்த பெண்ணு பாடினா என்ன, பாரஸ்கல் கசாப்பு கடை அறிவாளையும் தாழ்வா பார்க்காது, சுவாமி விக்கிரகத்தை உயர்வா பார்க்காது. ஏன்னா அதுக்கு தன்னோட சக்தியில நம்பிக்கை உண்டு, எதை தொட்டாலும் தங்கமாக்கிள்ளாம்னு. நீ உண்மையான பாரஸ்கல்லா இருந்தா என்னையும் புறக்கணிக்கிறேன். இது பகவானை குறிச்சு நரசிம்ம மேத்தா பாடுற பாடல். நீ பாரஸ்கல்லா இருந்தா இறைவா என்னையே நீ புறக்கணிக்கிற அப்படின்னு இந்த அர்த்தம் வர்ற பாடலை அந்த பெண் பாடின. அப்போ விவேகானந்தர் எழுந்து போய் அந்த பெண்ணை பார்த்து புன்முறுவலோட வணக்கம் சொல்லிட்டு உள்ள போயிட்டார். அதாவது ஏற்றுக்கொண்டு விட்டார், அவருடைய அந்த ஆர்குமெண்ட்டை ஏற்றுக்கொண்டு விட்டார். அதான் சொல்வார்கள், ராமகிருஷ்ணர் அவருக்கு காவியை கொடுத்தார், அந்த பெண் தான் அவருக்கு சன்னியாசம் கொடுத்தாள். முழுமையான பூரணமான இன்னொரு தரத்தில் ஈர்ப்பில்லாத அந்த ஞானமயமான வாழ்க்கையை அந்த பெண் கொடுத்திருக்கார். அதனால பொறி புலன்களை வெளியில இருந்து அடக்கிறதுனால எந்த விதமான பயனும் இல்லை. சரி, அப்ப அதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற கவுண்டர் என்ன? எப்படி நம்முடைய மனசை வசப்படுத்துறது அல்லது இந்திரியங்கள்ல இருந்து துன்பங்கள்ல இருந்து விடுதலை அடைந்து ஸ்திதப்பிரக்ஞனாய் கர்மயோகியாய் ஞானியாய், ஸ்திதப்பிரக்ஞனாய் கர்மயோகியாய் ஞானியாய் எப்படி இருக்க முடியும்?
இதுக்கு என்ன சஜஸ்ட் பண்றாங்க? இதெல்லாம் நெகட்டிவா யோசிக்காத, காமத்தை அடக்கணும், கோபத்தை அடக்கணும், அத்தை பண்ணணும், இதெல்லாம் நினைக்காத. இதெல்லாம் நினைக்க நினைக்கிறது எதிர்பக்கத்தை கொண்டு போய் விட்டுடும். என்ன பண்ணலாம்? ஒரே வழி, விழிப்படைதல். நமக்குள்ள இருக்கிற ஞானத்தை விழிப்படைய வைத்தல். இந்த சர்ச்சைக்கே போறதில்லை. காமம் வெல்லப்பட வேண்டியதா, கோபம் வெல்லப்பட வேண்டியதான்னு போறதில்லை. விழிப்படைதல், தன்னுடைய ஆற்றலை பூர்ணமாக மலர்த்துதல். எப்படி இது என்ன சொல்லுகிறார்கள்? இந்த திபேத்துல எல்லாம் லாசா யூனிவர்சிட்டி, அதுல இருக்கிற லாமாக்களுக்கு ஒரு ட்ரைனிங் உண்டு. நல்ல குளிர்ல அவ உடம்புல இருந்து வேத்து கொட்டணும். நல்ல குளிர்ல அவ உடம்புல இருந்து வேர்வை அப்படியே சொட்டணும். எப்படி முடியும்னா, குளிர அவ இக்னோர் பண்ணிடணும். குளிர்றது அப்படிங்கறத விட எனக்கு இப்ப வேர்க்கிறது, எனக்கு இப்ப வேர்க்கிறது, எனக்கு இப்ப வேர்க்கிறது, இதை குடுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு இப்ப வேர்க்கிறது, எனக்கு இப்ப வேர்க்கிறதுன்னு சொல்ல சொல்ல உடம்புல இருந்து வேர்வை வர ஆரம்பிச்சிடும். ஏன் வெளியில எப்படி இருந்தாலும், வெளியில சீதோஷணங்கள்லாம் எப்படி இருந்தாலும், தன்னை பொறுத்த அளவிலே ஒரு மனோநிலையில மாற்றத்தை கொண்டு வந்துட்டா என்ன ஆகும்? அது வேலை செய்யாது. வெளியில இருக்கிற குளிர் ஒண்ணும் பாதிக்காது. இப்ப நம்மளால முழுசா அப்படி முடியாட்டி கூட கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லுகிறார்கள். எப்படி? இப்ப வெளியில குளிர்றதுன்னு வச்சுங்க, கண்டிப்பா இப்ப குளிர், மழை பெய்ய போறது, குளிரும். அப்ப நம்ம மைண்டுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்? என்னால ஒரு மணி நேரம் குளிர தாங்க முடியும், இந்த குளிர் எனக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. இப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குளிர் நம்மை பாதிப்பதில்லை. சோ நம்முடைய ஆளுமை திறனை, நம்முடைய பர்சனாலிட்டிய, நம்முடைய மனசின் பலத்தை, நம்முடைய பாசிட்டிவ் சைடுக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமே ஒழிய, நான் இத்தை ஜெயிக்க போறேன் அத்தை ஜெயிக்க போறேன்னு சொல்லி தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. இந்த வெளியில குளிரும் போது குளிரலேன்னு சொன்னா அது எப்படி சார் அப்படி நடக்கும்னா, ஹிப்னாட்டிசம் பண்ணி பார்த்தவாளுக்கு தெரியும். ஹிப்னடைஸ் பண்ணி டேபிள்ல பேஷண்ட படுக்க வச்சிருக்கா. அப்படி படுக்க வச்சவங்க கையில ஏதாவது ஒரு தங்க காசு இல்ல சாதாரண ஒரு காசு அதை அப்படி கையில வச்சுட்டு அவன் இப்ப வந்து அந்த ஆழ்நிலை தூக்கத்துல இருக்கிறான். அப்படி படுத்திருக்கிறவன் கையில இது மாதிரி ஒரு காசை வச்சுட்டு மெதுவா அந்த மனோநல மருத்துவர் சொல்லிக்கிட்டே வரான்னு வச்சுக்கோங்க, இப்போ உன் கையில ஒரு நெருப்பு துண்டை வைக்கிறேன்னு சொல்லி அந்த காசை வச்சா ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அது நெருப்பு துண்டு அல்ல. ஆனா இந்த நெருப்பு துண்டை வைக்கிறேன்னு வச்சா கை வெந்து விடும். எப்படி கை வெந்து போக முடியும்? அது நெருப்பு அல்ல. அப்ப நம்ம அறிவுக்கு எட்டின வரையில நெருப்ப கையில வச்சா கை வெந்து போகும். வச்சிருக்கிறது ஒரு காசு தான். வச்சுட்டு அவனுடைய ஆழ் மனசுக்கு இது நெருப்புன்னு சொல்லிட்டா ஒரு ஆச்சரியம் பாருங்க. ஆழ்மனம் இது நெருப்பு, கை வெந்து விட்டதுன்னு உத்தரவு கொடுத்தா கை வெந்து விடுகிறது.
அப்ப ஆழ் மனசுக்கு எவ்வளவு பெரிய பலம் இருக்கு. புறத்தில் நடக்காத நிகழ்வுகளை கூட அது நடந்ததாக உத்தரவு பிறப்பிக்கும். அப்போ நடக்கிற நிகழ்வுகளை நடக்காததாக ஆக்கிற பலமும் ஆழ் மனசுக்கு உண்டு. இப்படி பொறிப்புலன்களுடைய வேட்கையினால் பாதிக்கப்படாதவனாக தன்னை எவன் கட்டிக்கொள்ளுகிறானோ அவன்தான் யோகி. வேற புற வெளியில இருக்கிற எந்த நிகழ்வுகளாலும் அவன் பாதிக்கப்படுறதே இல்லை. எத்தனை சம்பவங்கள் எத்தனை நடந்தாலும் அவன் பாதிக்கப்படுவதே இல்லை. இதையெல்லாம் சொல்லி முடித்துட்டு அப்புறமா 9வது ஸ்லோகத்துல அர்ஜுனா, கர்மத்திலிருந்து ஏன் விலகுகிறார்கள் தெரியுமா உலகத்துல ஜனங்கள்? பந்தங்களின் பயத்தினால் கர்மங்களை விடுகிறார்கள். அது நேர்மையானது அல்ல. எல்லாரும் என்ன சொல்றா, இந்த நான் இந்த காரியத்தை பண்ணினா பந்தப்பட்டு போயிடுவேன், இந்த பிறவில நான் ஒரு காரியம் பண்ணினா அடுத்த பிறவில மறுபடியும் அந்த காரியம் எதிர்மறை விளைவை ஏற்படுத்தும். ஆக்ஷன் ரியாக்ஷன், ஆக்ஷன் ரியாக்ஷன், எதிர்மறை விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். ஒரு சின்ன ஜோக் எல்லாரும் சொல்றதுதான். பையன் எடுத்து ஒரு புழுவை குத்திட்டு இருந்தான் ஊசியால. அப்படி குத்திக்கிட்டு இருக்கும்போது வாத்தியார் சொன்னார், புழுவை குத்தாதடா குத்தாதடா. ஏன் குத்தக்கூடாது? இல்ல அடுத்த ஜென்மத்துல புழு பையனா பிறக்கும், நீ புழுவா பிறப்ப, அப்ப அது குத்தும். அவன் திருப்பி சொன்னான், இல்ல இல்ல போன ஜென்மத்துல அந்த புழு பையனா பிறந்து குத்துச்சு, அந்த கணக்கை தான் நான் இப்ப செட்டில் பண்றேன். இது வந்து யூஸ்வலான ஒரு ஜோக், எல்லாரும் சொல்றதுதான். அப்ப கர்மா பந்தப்படுத்தும். நீங்க என்ன செயல் பண்ணினாலும் அந்த செயலுக்கு விளைவு எதிர் விளைவு விளைவு எதிர் விளைவுன்னு போய்கொண்டே இருக்கும். இப்ப இந்த கர்மாலேருந்து விலகி, கர்மங்களிலிருந்து செயலிலிருந்து வினையிலிருந்து விலகி போகிறார்களே, அவங்க எதுக்கா சன்னியாசியா வெளியே போறாங்க? இந்த கர்மா பந்தப்படுத்துறது, நான் இது மாதிரிலாம் ஒரு காரியம் பண்ணிவிட்டா அது அவ்வளவு என்ன வந்து பாதிக்கும் அப்படின்னு நான் விலகி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுக்கு விடை சொல்லுகிறான் பாருங்க கண்ணன், அர்ஜுனா, பந்தங்களின் பயத்தினால் கர்மங்களை விடுவது நேர்மை அல்ல. இப்போ இது என்ன பந்தப்படுத்திடுமோ அப்படிங்கிற பயத்தினால நான் என்னுடைய எல்லா செயல்களையும் விட்டுடுறது நேர்மையான காரியமா? நேர்மை அல்ல. யக்ஞ கர்மாக்கள் தவிர மற்றைய கர்மங்களில் ஈடுபட்டுள்ள மனிதர்களே கர்மத்தால் பந்தப்படுகிறார்கள். ஒரு கர்மத்தை யஜ்ஞமாக செய்தால் அவர்கள் பந்தப்படுவது இல்லை. கர்மங்களை கர்மங்களாகவே செய்கிறவர்கள் பந்தப்படுகிறார்கள். உன்னை புரிஞ்சுக்கோ, கர்மங்களால் பந்தப்படவில்லை, கர்மங்கள் பற்றிய மனோபாவத்தால் பந்தப்படுகிறார். ஒரு செயலை செய்யறான், அந்த செயலை செய்யற போது இவன் மனம் அதுல என்ன நிலையில இருக்கோ அதை பொறுத்துதான் பந்தப்பட முடியுமே ஒழிய, ஒரு செயல் செய்யற போது இதை நான் செய்யல, இதுல கர்த்தா பரமாத்மா தான், நான் இதுல எந்த வகையிலுமே இந்த செயலை நான் செய்யல அப்படின்னு எல்லாம் பரமாத்மா செய்யறாருங்க உணர்வோட செஞ்சா எப்படி அந்த கர்மா அவனை பந்தப்படுத்த முடியும்?
இப்ப நான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் ஒரு காரியத்தை பண்ணினா மான அவமானம் புகழிகள் எல்லாமே என்னுடையதா போயிடும். ஏன்னா என்னுடைய வரவு செலவு கணக்கு என்னோடதா போறது. இதனுடைய எல்லா வரவு செலவு கணக்கும் அவனோடது. ஏன் அவர் செய்யறார், நான் செய்யல. கர்த்தா என்ன விலைக்கு நான் சாட்சி மாத்திரமா பாத்துக்கிட்டு இருக்கிறேன், அது நடக்க ஆரம்பிச்சுடும். இந்த உணர்வோடு செய்கிற போது அது எப்படி என்ன பத்த முடியும், பற்ற முடியும்? நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் நமோ நாராயணா என்னும் இத்தனை அல்லால். ஆழ்வாருடைய வாக்கு. மாணிக்கவாசகர் திருவாசல பாடுறார், நன்றே வரி அபிராம் என்றால அபிராம் பட்ட நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் அப்படிங்கிறார். நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அப்படிங்கிறார் மணிவாசகர் திருவாசகத்துல. அப்ப எல்லா செயலுமே நான் செய்யல, இந்த நடக்கிற எல்லா செயலுமே நீ செய்யற அப்படின்னு அங்க ஒப்படைச்சாச்சுன்னா இவர்கள் பாதிக்கப்படுவதில்லை, பந்தப்படுவதில்லை, எல்லாம் அவர் செய்யறார் அப்படின்னு அவர்கிட்ட ஒப்படைச்சுடுறது. ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா, இப்ப நாம ஒரு ஹோட்டல்ல போய் நம்ம செலவுல சாப்பிடுறதா இருந்தா கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா பில்லு நாம பே பண்ணணும். நீங்க சொந்த செலவுல சில பேர் சாப்பிட போனா சுருக்கமா சாப்பிடுவாங்க, 2 இட்லி போறாதோ, ஏன் பில்லு நாம கொடுக்கணும். பல பேர் சட்னி சாம்பார்லயே சமாளிச்சிருவா, இட்லியவே இக்னோர் பண்ணி விடுறது. ஏன் சொந்தமா பில் பே பண்ண வேண்டியிருக்கும். இப்ப யாரான ஒருத்தர் சொல்றாரு வச்சுங்க, ஒரு ஹோட்டல்ல அவருக்கு அக்கௌண்ட் இருக்கு, இல்ல அவர் வந்து அந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்ணிருக்காரு, நீங்க வந்துட்டு ஒண்ணும் கவலைப்படாதீங்க, என் ரூம் நம்பர் சொல்லிட்டு நீங்க சாப்பிட்டுங்கோ அப்படின்னா பாதாம் அல்வால இருந்து ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஏன்னா பில் அவரோடது இல்லையா? நான் ஹியூமன் டெண்டன்சியை சொல்றேன், எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்கிற அர்த்தத்துல சொல்லல. சுகர் பேஷண்டா இருந்தா கூட அன்னைக்கு பாதாம் அல்வா சாப்பிட்டுக்குவா, ஒரு நாள் தானே, இப்ப என்ன கெட்டு போச்சு. ஏன் பில்லு அடுத்த நாள் கொடுத்தா ஒரு நாள் தானே, இப்ப என்ன கெட்டு போச்சு. Human tendency. ஏன் தன்னுடைய வரவு செலவுன்னு வருகிற போது நாம பாதிக்கப்படுறோம். இந்த அவ்வளவு செலவு வரவு எல்லாமே கணக்கு அங்க போயிடுறது அப்படின்னு சொன்னா நாம பாதிக்கப்படுறது இல்லை. இதேதான் நம்முடைய செயலை செய்து பாவ புண்ணியங்களை நம்ம கணக்குல வரவு வைக்கிற வரையில பந்தப்பட்டு கொண்டே இருப்போம். மறுபடியும் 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 பூமியில வந்து அந்த கணக்கை செட்டில் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா இது எல்லாமே அவர் கணக்கு. நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன், நன்றே செய்வாய் பிழை செய்வாய். ஆனா இல்ல, அந்த கர்த்தா நான் என்பதுல இருந்து வித்ரா பண்ணியாச்சு. பரமாத்மாவே கர்த்தா அப்படின்னு முடிவாயிடுச்சு. வித்ரா பண்ணியாச்சுன்னா என்ன வேணாலும் செயல் செய்யலாமே, என்ன பண்ணினாலும் அது என்ன ஆகிறது, இறைவனுக்குரியதாக. இத வச்சுதான் நம்முடைய சமய ஞானிகள் ஒரு ஒரு நிர்பந்தத்துல பண்ணுகிற கொலைகள் கூட நியாயப்படுத்தப்பட்டிருக்கிறது இல்லையா? சண்டேஸ்வர நாயனார் கதை படிக்கிறோம். சண்டேஸ்வர நாயனார் என்ன பண்ணினார், சிவலிங்கத்துக்கு அவரு பாலபிஷேகம் பண்றார். பாலபிஷேகம்னா பசு மேய்க்கிறார், யாரோ கொடுக்கிற பசுவை மேய்க்கிறார். அந்த பசுவெல்லாம் வந்து மணல்ல அவர் சிவலிங்கம் பண்ணி பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த பாலெல்லாம் வந்து பசுவெல்லாம் பால் சொரியர். அவ அப்பாக்கு அங்கேருந்து கோவம் வந்துடுத்து, இந்த மாதிரி பையன் பண்றான்னு நேரா அங்கேருந்து வந்தார், சிவலிங்கத்தை எட்டி உதைச்சார் அவ அப்பா. சண்டேஸ்வர நாயனார் இந்த மாட்டுக்கு தழை ஒடிக்கிறதுக்காக வச்சிருந்த மழு பக்கத்துல இருந்தது, பட்டுன்னு வீசிட்டார்.
வீசின உடனே என்னாச்சு, அப்பா கால் துண்டா போயிட்டு. இப்ப என்ன, அவர் செய்த காரியம் எப்படி சரியா இருக்க முடியும்னா, அந்த நேரத்தில் அந்த செயலை சண்டேஸ்வரர் செய்யவில்லை. அவருக்குள் பூர்ணமாக நிறைந்திருக்கிற சிவபெருமான் அந்த காரியத்தை செய்கிறார். அதுக்கு ஒரு பாவம்னு ஒண்ணு இருந்தா, அப்பாவுடைய காலை வெட்டினதுல ஒரு பாவம்னு ஒண்ணு இருந்தா, அந்த பாவம் சண்டேஸ்வரனுக்கு அல்ல, சிவனுக்கு. அவர் சொல்றார், சிவபெருமான் வந்து, நீ என் மேல என்ன பந்தம் வச்சிருக்க, என்ன பாசம் வச்சிருக்க நான் தெரிஞ்சுட்டேன், எனவே உன்னுடைய எல்லாமே என்னோடது, இனிமே உன்னுடைய வரவு செலவெல்லாம் என்னோடது. அப்ப அந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு ஒரு காரியத்தை செய்கிற போது அந்த செயலினுடைய பாவ புண்ணியங்கள் அவர்களை பற்றுவது இல்லை. சோ என்ன அர்த்தம் அப்படின்னா, செயல் செய்யாம இருக்காத, செஞ்சுட்டு செய்கிற போது நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல் செய், யஜ்ஞமாக செய், அதை வெறும் செயலாக செய்ய. யஜ்ஞம்னா என்ன? தீ மூட்டி ஆகுதி கொடுத்து செய்யறதுதான் யஜ்ஞமா? கிடையாது. யஜ்ஞம்ங்கிற வேர்டு ரொம்ப ஆழமான அர்த்தமுடையது. பூத யஜ்ஞம், நர யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம், எத்தனை வார்த்தை இருக்கு. சகல ஜீவராசிகளையும் நாம வந்து பாதுகாக்க வேண்டியிருக்கு, எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டியிருக்கு. அப்புறம் ரிஷிகள்லாம் எழுதி வைத்திருக்கிற வேதங்கள், ஞான நூல்களை ஓத வேண்டியிருக்கு. அந்த நூல்களை எல்லாம் ஓதுகிற போது அது ரிஷி யஜ்ஞமா இருக்கு. அவருடைய அந்த ஞானத்தை படிக்கிறோம் பாருங்க, காலம்பரை இங்க நாராயணியம் படிச்சாலே அப்ப என்னன்னா அது ரிஷிக்கு செய்யப்பட்ட யஜ்ஞம். அது என்ன நெருப்பு இருக்கு, என்ன யாக குண்டம் இருக்கு, ஒண்ணும் இல்லை. இந்த செயலை தன்னுடைய நன்மைக்காக அல்லாமல் லோகக்ஷேமத்துக்காக அந்த செயலை செய்கிறார்கள். அப்ப என்ன ஆகிறது, அது யஜ்ஞமாகிவிட்டது. அது ரிஷிக்கு செய்யப்படுகிற யஜ்ஞம். அப்புறம் தேவர்களை எல்லாம் கூப்பிட்டு அக்னியில ஆகுதி கொடுத்து அவர்களுக்கு, தேவர்களுக்கு நம்ம வழிபாடு பண்றோம், அது தேவர்களுக்கு செய்யப்படுகிற யஜ்ஞம். உன் வீட்டு கதவை தட்டி பசிக்கிறதுன்னு ஒருத்தன் சொல்றான் இல்லையா, அவனுடைய பசிக்கு நீ உணவு கொடுக்கற. ஒரு குழந்தை படிக்க முடியல, அவனை நீ படிக்க வைக்கிற, நீயா படிக்க வைக்காட்டியும் பரவாயில்ல, உன்னதி ஸ்கீம் மூலமாவது கொடுத்தா அவளுக்கு ஒரு நன்மை பண்ற அப்படின்னா அது நர யஜ்ஞம். இன்னொரு மனிதனுக்கு நீ செய்கிற நன்மை பகவானுக்கு செய்யப்பட்ட பூரணமான ஒரு யஜ்ஞம். ஏன் அது ஈகோ இல்ல, நான் பண்றேன் அப்படிங்கிறது இல்ல, அது இறைவனுடைய படைப்பு, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவர்களுக்கு நாம செய்கிறோம். நாம செய்யல, நம்ம மூலமா இறைவன் அந்த காரியத்தை செய்வித்துக் கொள்ளுகிறான் அப்படின்ற ஈகோவை வித்ரா பண்ணிவிட்டு நாம செய்யற ஒரு காரியம் இருக்கு. எதுவா இருந்தாலும் அது யஜ்ஞமாக மாறிவிடுகிறது. சோ யஜ்ஞ கர்மாக்கள் தவிர, அப்படி யஜ்ஞங்களாக நீங்கள் செய்கிற கர்மாக்களை தவிர மற்ற கர்மங்களில் ஈடுபட்டுள்ள மனிதர்களே கர்மங்களால் பந்தப்படுத்தப்படுகிறார்கள். இறை நிமித்தமாக கர்மங்களை சிறந்த முறையில் நிறைவேற்று அர்ஜுனா, இறை நிமித்தமாக சிறந்த முறையில் கர்மங்களை நிறைவேற்று. எல்லாரும் என்ன சொல்றா, வீடு பந்தப்படுத்துறது, மனைவி பந்தப்படுத்தி விடுறா, மனுஷன் எல்லாம் ஞானியா போக முடியாது, அப்படி மனைவி தான் தடுக்கிறா, மனைவி பந்தப்படுத்துறா, என்ன சார் இது குழந்தை குட்டின்னு சம்சார பந்தத்துல மாட்டினுட்டு அப்படிலாம் பல பேர் தத்துவம் பேசுவா. நான் கேட்கிறேன், வீடு பந்தப்படுத்தியதா, மனைவி பந்தப்படுத்தியதா, இல்ல அவர்கள் என்னவர்கள் என்கிற இவருடைய எண்ணம் பந்தப்படுத்தியதா?
இப்போ எது கட்டுறது? கயிறு கட்டுறது. கயிறு எதுன்னா அந்த நான்கிற எண்ணமும் அதுல இருந்து எனதுங்கிற எண்ணமும் தானே கயிறா வந்து உங்களை பந்தப்படுத்துறது. அங்க நானே இல்ல, நான்கிறதே வித்ரா ஆயிடுச்சு அப்படின்னா எதை வச்சு கட்டுறது? வீடு பந்தப்படுத்தல, மனைவி பந்தப்படுத்தல, இவருடைய உணர்வு பந்தப்படுத்துகிறது. சும்மா பழிய எடுத்து நம்ம மத்தவ மேல வச்சுட்டு இருக்கோம், அவாதான் பந்தத்துக்கு காரணம், இவாதான் பந்தத்துக்கு காரணம் கிடையாது. உன்னுடைய அணுகுமுறை எப்போ அந்த பந்தத்திலிருந்து, அதாவது நான் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து வித்ரா ஆயிட்டையோ அதன் பிறகு பந்தப்படுத்துதல் என்பதற்கு இடமே கிடையாது அந்த இடத்துல. குருநானக் வந்து சாதாரணமான மனுஷனா தான் இருந்தவர். அவர் எப்ப ஞானம் பெற்றார்? நானக் வந்து ஒரு மிராசுதாருடைய கடையில வேலை பார்க்கிறார். அந்த மிராசுதாருக்கு ஒரு சின்ன ஒரு மிலிட்டரி இருக்கு அவருக்கு. அந்த சிப்பாய்களுக்கு ரேஷன் பொருள் அளந்து கொடுக்கிற பண்டகசாலையில வேலை பார்த்தவர் குருநானக். நானக்குக்கு என்ன நடந்ததுன்னா, ஒரு நாள் பாருங்க, அவருக்கு இப்படி படி அளக்கிறார். படி அளந்து போடுவா, எண்ணி போடணும். 1 2 3 அவர் பாஷையில சொல்லிட்டே வர்றார். 12 அப்படிங்கறத குறிக்கிற வார்த்தை பராஹ் அப்படின்னு பேரா, 12 அப்படிங்கிறது. 13 அப்படின்னு சொல்றதுக்கு தேரா அப்படின்னு சொல்லணுமா. 13 தேரா அப்படின்னு சொல்ற போது அவருக்கு என்ன தோன்றது? தேரே அப்படிங்கிற வார்த்தை மனசுக்குள்ள ஓட ஆரம்பிக்குது. இந்த தேரா அப்படின்னா 12, தேரே அப்படின்னா உன்னோடதுன்னு அர்த்தம். இவருக்கு அந்த 13ங்கிறதுக்கு பதிலா தேரே அப்படிங்கிற வார்த்தை வந்த உடனே உன்னோடது உன்னோடது உன்னோடது, என்ன என்டையர் என்னுடைய லைஃப் உன்னோடது, நான் உன்னோடது, என்னுடைய எல்லா செயல்களும் உன்னோடது. அப்ப என்ன எடுத்து 13ங்கிற எண்ணை தாண்டி அவரால் சொல்ல முடியல. தேரா அப்படிங்கிற வார்த்தைய உன்னுடையதுங்கிற அர்த்தத்துல பயன்படுத்திட்ட உடனே அதுக்கு மேற்கொண்டு அவருக்கு ஓட மாட்டேங்கிறது. ஒரு மாதிரி பூமி நழுவுறது, உலகம் நழுவுறது. கணக்கு நோட் புக் எடுத்தா 12 13வது பக்கம் வந்த உடனே நின்னு போயிடுச்சு. 14 வரல, 15 வரல. ரேஷன் படி அளந்து போடுறார், 12 13. தேரா வந்த உடனே 14வது ஆளையும் 13ங்கிற தேரா தேரான்னு. ஒண்ணு கவனிக்கணும், அவருக்கு வேலை போய்விட்டது. எப்ப பார்த்தாலும் 13 13 எண்ணிட்டு இருந்தாரு, அவருக்கு யார் வேலை கொடுப்பா? வேலை போயிடுச்சு. படி அளக்கிற சின்ன வேலை போயிற்று. ஆனால் என்ன, பகவானால் படியளக்கப்படுகிற பெரிய வேலை நானக்குக்கு வாய்த்து விட்டது. அவருடைய எல்லாம் தகர்ந்து போயிடுத்து. ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்கிறவன் நானக் என்பதுல இருந்து உலகத்தின் நன்மைக்கான ஊழியன் என்கிற எல்லைக்கு நானக் விரிவடைகிறார். குருநானக் அவர் என்ன மாறிவிட்டார்? தான் அப்படிங்கிற எண்ணத்தை வித்ரா பண்ணிவிட்டார். உன்னுடையது நானே, இந்த வாழ்க்கையே, என் சரீரமே, என் செயல்களே, என் சிந்தனைகளே எல்லாமே உன்னோடது, இனிமே நான் எதுவும் இல்லை. எனவே செயல் செய்யாமல் இருத்தல் சாத்தியம் அல்ல. அந்த செயலை யஜ்ஞபூர்வமாக யஜ்ஞம் என்ற உணர்வோடு செய்வதுதான் பந்தப்படாமல் தப்பிக்கிற வழி. கர்மாக்கள் பந்தப்படுத்துவது இல்லை, நம்முடைய மனோபாவங்களே பந்தப்படுத்துகிறது அப்படிங்கிற கான்செப்ட அடுத்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றான்.